இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட நுவரெலியா மாவட்டம் பிரதமர் விடுத்துள்ள கோரிக்கை. எதிர்வரும் பதினாறாம் திகதி முதல் கனமான மழை, பிரதீபராஜா வெளியிட்ட அறிவிப்பு. டிட்வா சூறாவளியினால் அழிந்து போன வீடுகளின் எண்ணிக்கையும் உயர்ந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதியில் மிகப்பெரிய அலை எழும், பாபா வங்காவின் அச்சமூட்டும் கணிப்பு. மன்னாரில் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்படும் நிலம், ஜனாதிபதியின் அதிரடி உத்தரவு. ஜனாதிபதியுடன் அவசர சந்திப்பை கோருகின்றார் மனோ கணேசன். அரச ஓய்வூதியதாரர்களுக்கு வெளியான முக்கிய தகவல். நுவரெலியா மாவட்டத்தில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தினால் மாணவர்களின் உடைகளோ உபகரணங்களோ இழந்திருந்தால் அதனை தடையாக கொள்ளாது அவர்களுக்கு கற்றலுக்கு தேவையான சூழ்நிலையை ஏற்படுத்துமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். நுவரெலியா மாவட்ட அதிபர்கள் மற்றும் கல்வி பணிப்பாளர்களுக்கான கூட்டம் நுவரெலியா சினிசிஸ்டா மண்டபத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றிருந்தது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு பாடசாலைகளுக்கு போக முடியாதிருந்தால் அவர்களுக்கு அருகில் உள்ள பாடசாலைகளில் கற்றலுக்கான சந்தர்ப்பத்தினை ஏற்படுத்துமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த இயற்கை அனர்த்தத்தினால் நுவரெலியா மாவட்டம் பாரிய அளவில் பாதிப்புகளை சந்தித்துள்ளது. அனைவரின் ஒத்துழைப்பும் காரணமாக இன்று நாம் வளமை நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். ஆனால் கட்டியெழுப்ப வேண்டிய நிறைய விடயங்கள் காணப்படுகிறது. நாம் இனமத மொழி கட்சி பேதங்களை மறந்து எவ்வாறு செயல்பட்டோமோ அதே போன்று தொடர்ந்து ஒன்றிணைந்து செயல்பட்டால் அதனை வெற்றி கொள்வது பெரிய காரியமல்ல. இதற்கு உங்களின் ஒத்துழைப்பு தொடர்ந்தும் இருக்க வேண்டும். அதே நேரம் நுவரெலியா என்பது நமது நாட்டின் இயற்கையின் கொடியின் அமையப்பெற்ற ஒரு அழகான நகரம். இந்த நகரத்திற்கு நான் மாத்திரமன்றி நாட்டில் வாழும் பலர் ஓய்வுக்காகவும் பொழுதுபோக்கிற்காகவும் மிகவும் விருப்பத்துடன் வருகை தருகின்றனர். ஆனால் இன்று அந்த அழகான நகரம் எமது செயற்பாடுகளினால் அழகு குன்றி போயுள்ளது. இதனை மீண்டும் கட்டி எழுப்ப வேண்டும். இதற்கு தேவையான ஒத்துழைப்பினை நாங்களும் எங்கள் அரசியல் பிரமுகர்களும் வழங்குவார்கள் என நம்புகின்றேன். இதனை கட்டியெழுப்புவதற்கு சரியான தரவுகள் தகவல்கள் மிகவும் முக்கியமானது. அதனை நீங்கள் தான் சரியாக பெற்றுக் கொடுக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எமது கல்வி மிகவும் சவால் மிக்கது. அதற்கு அந்த சவாலினை வெற்றி கொள்வதற்கு நாம் நாடுகின்ற ரீதியில் சிந்தித்து செயல்பட வேண்டும். இந்த அனர்த்தத்தின் போது சிரமங்களை பாராது மிகவும் அர்ப்பணிப்புடன் செயல்பட்ட அனைவருக்கும் இந்த வேளையில் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன் என பிரதமர் தெரிவித்தார். எதிர்வரும் பதினாறாம் திகதி முதல் பத்தொன்பதாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணம் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமான மழை கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில இடங்களில் மிக கனமழை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் பிரதீபராஜா தெரிவித்தார்.
எதிர்வரும் பதினாறாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வானிலை சீரான நிலையில் காணப்படும். எனினும் ஒரு சில பகுதிகளில் அவ்வப்போது மிதமான மழை கிடைக்க வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதேபோல மத்திய உவா சப்ரகமுவ தெற்கு மற்றும் மேற்கு மாகாண பகுதிகளில் அவ்வப்பொழுது மழை கிடைக்கும். அதே நேரம் எதிர்வரும் பதினாறாம் திகதி தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் சிறிய அளவிலான காற்று சுழற்சி ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இதனால் எதிர்வரும் பதினாறாம் திகதி முதல் பத்தொன்பதாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணம் உட்பட நாட்டின் பல பகுதிகளும் மிதமானது முதல் கனமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக எதிர்வரும் பதினாறாம் தேதி முதல் வடக்கு கிழக்கு மத்திய சப்ரகமுவ ஊவா வடமத்திய மாகாணங்களில் கனமழை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் தொடர்ச்சியாக மழை கிடைத்து வருகிறது. இதனால் சில இடங்களில் நிலச்சரிவு நிகழ்வுகளும் பதிவாகியிருக்கிறது. இந்த நிலையில் எதிர்வரும் பதினாறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை இந்த பிரதேசங்களில் கனமழை வாய்ப்பு உள்ளது. எனவே இந்த நாட்களில் நிலச்சரிவை தூண்டும் கனமழை கிடைக்கும் என்பதனால் மக்கள் நிலச்சரிவு தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியம். நிலச்சரிவு அபாயத்தின் காரணமாக வெளியேற்றப்பட்டு தற்போது பாதுகாப்பான இடங்களில் உள்ள மக்கள் இந்த நாட்களிலும் பாதுகாப்பான இடங்களில் இருப்பதே சிறப்பு. இன்றைய நிலையில் நாட்டில் பல பிரதேசங்களிலும் உள்ள பெரும்பாலான நீர்த்தேக்கங்கள் வான் பாய்கிறது. இந்த டிசம்பர் மாதம் முடியும் வரை அவ்வப்போது மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் குறிப்பாக பதினாறாம் திகதி முதல் பத்தொன்பதாம் திகதி வரை இருபத்தி மூன்றாம் திகதி தொடக்கம் இருபத்தி ஒன்பதாம் திகதிகளில் நாடு முழுவதும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகவே நீர்த்தேக்கங்களின் நிர்வாகத்தோடு தொடர்புடையவர்கள் இந்த மழை நாட்களை கருத்தில் கொண்டு செயல்படுவது சிறந்தது. அத்தோடு தற்பொழுது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளிலும் நிலவுகின்ற குளிரான வளிமண்டல நிலைமை எதிர்வரும் பதினாறாம் தேதி வரைக்கும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே மக்கள் இது தொடர்பாக விழிப்பாக இருப்பது அவசியம் என அவர் தெரிவித்தார். டித்வா சூறாவளியினால் இலங்கை முழுவதும் முழுமையாக அழிக்கப்பட்ட வீடுகளுடைய எண்ணிக்கை ஆறாயிரத்தை தாண்டியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்தது. சமீபத்தில் புதுப்பிக்கப்படி தகவலின் அடிப்படையில் நாடு முழுவதும் ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தி நான்கு வீடுகள் அழிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி பத்து வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. கண்டி மாவட்டத்தில் அதிகபட்சமாக இரண்டாயிரத்தி பதிமூன்று வீடுகள் அழிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து நுவரெலியாவில் எழுநூற்றி அறுபத்தி ஏழு வீடுகள் அழிவடைந்துள்ளது. புத்தளத்தில் அதிகபட்சமாக இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு வீடுகள் அழிவடைந்துள்ளது. குருநாகல், பதுளை, கேகாலை, கம்பளை, மாத்தறை, அனுராதபுரம், அம்பாறை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் குறிப்பிடத்தக்க சேதம் ஏற்பட்டுள்ளது. இதேவேளை உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கையானது அறுநூற்றி நாற்பத்தி மூன்றாக உயர்வடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்தது. மேலும் இருநூற்றி பதினோரு பேர் காணாமல் போயுள்ளனர். இருபத்தி ஐந்து மாவட்டங்களில் பாதிக்கப்பட்டுள்ள நாடு முழுவதிலும் மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி நானூற்றி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி எண்பத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
ஜப்பானில் பாபா வங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிகப்பெரிய அலை எழும் என்று பாபா வங்காவின் கணிப்புகள் மீண்டும் வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. பல்கேரியாவைச் சேர்ந்த பாபா வங்காவினுடைய பன்னிரண்டு வயதில் பார்வையை இழந்தார். அவருக்கு பார்வை பறிபோன பின்னர் எதிர்காலத்தை கணிக்கும் சக்தி கிடைத்ததாக கூறப்படுகிறது. அவர் இறப்பதற்கு முன்பு ஆண்டுதோறும் உலகில் நடக்கும் நிகழ்வுகளை முன்னரே கணித்துள்ளார். பின்னர் அவற்றை குறிப்புகளில் எழுதினார். பார்வையற்ற தீர்க்கதரிசியான பாபா வங்கா கணித்த பல உலக நிகழ்வுகள் உண்மையாகியுள்ளது. இந்த நிலையில் சமீபத்தில் ஜப்பானில் பல்வேறு பகுதிகளில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதுவும் இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஏழு தசம் ஆறு ஆக பதிவாகியிருந்தது. இதனால் ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் சுனாமி எச்சரிக்கை விடுத்தது. இதனை பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பாபா வங்காவின் கணிப்பு உண்மையாகி விடுமோ என்று அச்சம் எழுகிறது. ஏனென்றால் பல்கேரியா பாபா வங்காவும் ஜப்பான் பாபா வங்காவும் ஜப்பானில் ஒரு பயங்கர பேரழிவு ஏற்படும் என்று ஏற்கனவே கணித்திருந்தனர். அதுவும் ஜப்பானின் பாபா வங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிகப்பெரிய அலை எழும் என்று கூறியிருந்தார். அதேவேளையில் பல்கேரிய பாபா வங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியில் ஒரு பயங்கர இயற்கை பேரழிவு ஏற்படும் என்று குறிப்பில் கணித்து கூறியிருந்தார். அதற்கேற்ற இலங்கையின் டிட்வா புயல் மற்றும் தற்போது ஜப்பானில் பயங்கர நிலநடுக்கத்துடன் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது சற்று அச்சத்தை ஏற்படுத்துகிறது. மன்னார் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஜோதவாவி நீரோந்து பகுதியில் அனுமதிக்கப்படாத காணி கையகப்படுத்தலுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். மன்னார் மாவட்டத்தின் மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீட்டெடுக்கும் மாவட்டத்தினுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை புனரமைப்பதற்கும் மேற்கொள்ளப்படும் வேலை திட்டங்களை மீளாய்வு செய்வதற்காக நேற்றைய தினம் மன்னார் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். மன்னார் மாவட்டத்தில் வெள்ளக்கட்டுப்பாட்டிற்கு நிரந்தர தீர்வை எட்ட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி அதற்காக தொடங்கப்பட்ட திட்டத்தை முறையாக ஆய்வை மேற்கொண்டதன் பின்னர் தொடர்ந்து செயல்படுத்துமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். மன்னாரில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை காரணமாக கடற்றொழில் சமூகம் எதிர்கொண்ட பிரச்சினைகள் குறித்து விசேட கவனம் செலுத்துவதுடன் தற்போது சுமார் பன்னிரண்டாயிரம் கடற்றொழிலாளர்கள் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாலும் சீரற்ற வானிலை காரணமாக வாழ்வாதாரத்தை இழந்து மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாத நிலையில் உள்ள கடற்றொழிலாளர்கள் குடும்பங்களுக்கு ஒரு வாரத்திற்கான உலருணவுப் பொதிகளை வழங்குமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். மேலும் பாதிக்கப்பட்ட கடற்றொழிலாளர் சமூகங்களுக்கு சீன அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட மீன்பிடி உபகரணங்களை வழங்குவதற்காக சீன தூதரகத்துடன் கலந்துரையாடுவது குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. ஜோதாவாவி நீரோந்து பகுதியில் சட்டவிரோதமாக காணிகள் கையகப்படுத்தப்படுவது குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதுடன் குளங்களின் எல்லைகளில் கற்களை இடுவதற்கு தடையாக இருப்பவர்கள் அவர்கள் மீது சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். மன்னார் மாவட்டத்தில் எழுபது குடும்பங்கள் அனர்த்தம் காரணமாக வீடுகளை இழந்ததோடு அந்த வீடுகளை நிர்மாணிப்பது மற்றும் அதற்கான தேவையான காணிகளை அடையாளம் காண்பது குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. மன்னார் மாவட்ட வைத்தியசாலைகள் உள்ளிட்ட வைத்தியசாலைகளின் வசதிகளை விரிவுபடுத்துதல், சுகாதார சேவைகள் மற்றும் கல்வி நடவடிக்கைகளை மீட்டெடுப்பது குறித்து கலந்துரையாடப்பட்டது. மேலும் பாடசாலை மாணவர்களுக்கான திரைசேரியினால் வழங்கப்படுகின்ற பதினையாயிரம் ரூபாவை கிராம உத்தியோகத்தர்களுடைய பரிந்துரையின் பேரில் பிரதேச செயலாளர்கள் மூலம் விரைவாக வழங்கி நிறைவு செய்யுமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். மாவட்டத்தில் சேதமடைந்த பாதைகளை மீண்டும் மற்றும் பாலங்களை நிர்மாணித்தல், நீர் வழங்கல் மற்றும் மின்சார விநியோகத்தை சீர் செய்தல், நீர்ப்பாசன கட்டமைப்புகளை புனரமைத்தல், விவசாயம் மற்றும் கால்நடை துறைகளில் ஏற்பட்ட சேதங்களுக்கு இழப்பீடு வழங்குதல் மற்றும் மக்களின் தமது வாழ்வாதாரத்தை மீண்டும் தொடங்குவதற்கான சூழலை உருவாக்குதல் குறித்து விரிவான கலந்துரையாடல் நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மலையக இலங்கை சமூகத்தினுடைய அரசியல் மற்றும் சிவில் பிரதிநிதிகளுடன் அவசர சந்திப்பை நடத்துமாறு தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வேண்டுகோள் விடுத்தார். டித்வா பேரழிவால் மலையக மாவட்டங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டவைகளில் ஒன்றாகும் என்று நிவாரணம் மற்றும் மறுவாழ்வு முயற்சிகளில் ஓரங்கட்டப்பட்ட தோட்ட சமூகங்களை சேர்ப்பது குறித்து தெளிவுபடுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். இடம்பெயர்ந்தவர்களுக்கு பாதுகாப்பான நிலம் மற்றும் வீட்டு வசதிகளை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்ட முயற்சிகளை ஆதரிக்க தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஓய்வூதியம் வழங்கும் திகதியை ஓய்வூதிய திணைக்களம் அறிவித்தது. குறித்த விடயத்தினை ஓய்வூதிய திணைக்களத்தின் ஓய்வூதிய பணிப்பாளர் நாயகம் தெரிவித்தார். பொது கருவூலத்தின் ஒப்புதலுடன் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் திகதி மற்றும் பிப்ரவரி மாதம் பத்தாம் திகதி, மார்ச் பத்து, ஏப்ரல் ஒன்பது, மே எட்டு மற்றும் ஜூன் பத்து, ஜூலை பத்து, ஆகஸ்ட் பத்து, செப்டம்பர் பத்து, அக்டோபர் ஏழு, நவம்பர் மற்றும் டிசம்பர் பத்து ஆகிய திகதிகளில் ஓய்வூதியம் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை அரசு ஊழியர்களுக்கு சிறப்பு முற்பணம் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் தெரிவித்தார். இந்த அறிக்கையின்படி அரசு ஊழியர்களுக்கு நான்காயிரம் ரூபாய் வரை சிறப்பு முற்பணம் வழங்கப்படும் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த கொடுப்பனவுகள் அடுத்த வருடம் ஜனவரி முதலாம் திகதி முதல் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் திகதி வரை வழங்கப்படும் என கூறப்படுகிறது.